வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு உங்கள் ரேஷன் அட்டைக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசானது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வேஷ்டி, சேலை, அது இல்லாமல் பச்சரிசி, கரும்பு, முழு கரும்பு வழங்குவது பற்றி அரசாணையும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ உங்கள் ரேஷன் அட்டைக்கு இருக்குதா இல்லையான்னு எப்படி ஆன்லைனில் செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மட்டும் மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைல் ஃபோனோ, டேப்லெட்டோ இல்லை லேப்டாப்போ, டெஸ்க்டாப் எது இருந்தாலும் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே போய்ட்டு நீங்கள் TNPDS அப்படின்னு டைப் பண்ணிட்டு என்ட்ரு அடிச்சிங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடு pds.gov.inங்கிற வெப்சைட் ஓப்பன் ஆகிரும். இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்தும் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து ஆன்லைனில் எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் ரேஷன் அட்டையில் இணைக்கப்பட்ட மொபைல் எண் கையில் வேணும். அந்த எண்ணுக்கு தான் குறுஞ்செய்தியாக கடவுச்சொல் வரும். அந்த எண்ணை போட்டு தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஸோ நம்ம இப்போ வந்து மின்னணு தொடர்பான சேவைகள் மூலியமாக தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏதாவது ஒரு லிங்க், முகவரி மாற்றம், குடும்பத் தலைவர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்க, இந்த லிங்க்கில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிற லிங்க் மேலே கிளிக் பண்ணிட்டேன். இங்கே உங்களோட பதிவு செய்யப்பட்ட பயனாளரோட மொபைல் எண், அதாவது ரேஷன் அட்டையில் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை இங்கே என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துக்கப்பட்ட குறியீடு கேப்சாயை வந்து என்டர் பண்ணிக்கங்க. இதையெல்லாம் என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பதிவு செய்க, சப்மிட் மேலே கிளிக் பண்ணுங்க. ஸோ நீங்கள் சப்மிட் மேலே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு ஒரு கடவுச்சொல் வரும். அந்த கடவுச்சொல்லை வந்து என்ட்ரி பண்ணுங்க. ஸோ நான் இந்த கடவுச்சொல்லை இங்கே என்ட்ரி பண்ணிட்டேன். ஸோ மீண்டும் சப்மிட் மேலே கிளிக் பண்ணிட்டேன். சப்மிட் மேலே கிளிக் பண்ணதையும் நம்மளோட பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இங்கே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எண் விவரம்னு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ரேஷன் அட்டையின் விவரங்கள் இங்கே வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அட்டையாக இருக்க வேண்டும். LOF அரிசி அட்டையின் இருக்குது. ஸோ இதுக்கு அப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உரிமை வழங்கல், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப அட்டை என்ன வகைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உரிமை வழங்கலுக்கு போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி 2024, பொங்கல் பரிசு தொகுப்பு 2024, சேலை 2024, இது மூன்றுமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ இவங்க வந்து ஆன்லைனில் இப்படி செக் பண்ணி பார்த்துக்கலாம், இவங்களுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, நம்ம எப்படி பொங்கல் பரிசு தொகுப்பை ஆன்லைனில் செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்துனீங்கன்னா தான் நம்ம சேனலில் வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்கள் யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.